மொசாட்டினால் மொத்தம் 4 பெண் கிடோன்கள் பாரிஸுக்கு அனுப்பப்பட்டார்கள். அவர்களில் யாருமே இஸ்ரேலிய தூதரகத்தில் தங்க வைக்கப்படவில்லை. தூதரகம் இருக்கும் திசைக்கு செல்லக்கூட இல்லை. இவர்களது ஆபரேஷன் இஸ்ரேலிய தூதருக்கே கூட தெரியாது. இந்த 4 பெண்களும் Paris நகருக்குள் 4 வெவ்வேறு ஹோட்டல்களில் தங்க வைக்கப்பட்டார்கள்.
ஒவ்வொரு ஆளை மேலே அனுப்பவும் 2 பேர் அசைன் பண்ணப்பட்டார்கள். ஒருவர் நேருக்கு நேர் சுட வேண்டும். அவர் சறுக்கினால் இரண்டாவது ஆள் கதையை முடிக்க வேண்டும். மேலே அனுப்பப்பட வேண்டிய ஆளை அடையாளம் காட்ட வேண்டிய பொறுப்பு இஸ்மாயிலுக்கு. மொசாட்டின் திட்டம் தயாராகியது. மேலே அனுப்பி வைக்கப்பட வேண்டியவர்களின் பட்டியலும் தயாராகியது.
4 பெண்களையும் தனித்தனியாக இஸ்மாயில் சந்திப்பதாக ஏற்பாடாகியது. அதற்காக ஆடம் தேர்ந்தெடுத்த இடம் Paris நகரின் உல்லாச பயணிகள் வந்து போகும் பிரபலமான இடங்கள். 4 பெண்களும் வெவ்வேறு தினங்களில் அமெரிக்க டூரிஸ்ட்கள் போல அந்த இடங்களில் சுற்றுவார்கள். இஸ்மாயில் உல்லாச பயணிகளுக்கு இடங்காட்டும் டூரிஸ்ட் கைட் போல அவர்களை அணுகி பாரிஸை சுற்றி காட்ட விரும்புவதாக சொல்ல வேண்டும். அதன் பின்னர் சில மணி நேரம் பாரிஸின் பகுதிகளை சுட்டி காட்டுவது போல விவரங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆளே ஆள் அறிமுகம் செய்து கொள்ள வேண்டும். இதுதான் திட்டம். ஒரு வாரத்துக்குட்பட்ட காலப்பகுதியிலேயே 4 பெண் கிடான்களும் இஸ்மாயிலுக்கு பரிச்சயமாகிவிட்டனர். அவர்களது உரையாடல்கள் முழுவதுமே ஆங்கிலத்தில் இருந்தன. இந்த அமெரிக்க டூரிஸ்ட்களை இடம் சுட்டி காட்ட அழைத்துச் செல்லும் போது பாலஸ்தீனர்கள் நெருக்கமாக வசிக்கும் பகுதிகளுக்கு அவர்களை அழைத்துச் செல்வதை தவிர்த்து கொண்டார் இஸ்மாயில். அது பிற்காலத்தில் ஆபத்தை தேடித்தரலாம். திட்டம் செயற்படுத்த வேண்டிய முதலாவது தினமும் வந்தது. இரு பெண்கள் வெவ்வேறாக பாலஸ்தீனர்கள் அதிகமாக வசிக்கும் பகுதிகளுக்கு சென்றார்கள். இஸ்மாயில் அதற்கு முன்னரே அங்கே போய்விட்டிருந்தார். இஸ்மாயிலும் அவர்களை தெரிந்தது போல காண்பித்துக் கொள்ளவில்லை. அவர்களும் இஸ்மாயிலை கண்டுகொள்ளவில்லை. ஆனால் வீதியில் ஒரு மானசீக முக்கோணம் போல நடக்கத் தொடங்கினார்கள். எல்லாமே மொசாட்டின் பயிற்சி. அந்த மானசீக முக்கோணத்தின் முதலாவது முனையில் நடந்த இஸ்மாயில் குறிப்பிட்ட கடையொன்றின் முன்னால் போய் நின்றார். அது ஒரு துனிசிய இனத்தவர் நடத்தும் மளிகை கடை. துனிசியர்கள் பயன்படுத்தும் மளிகை பொருட்கள் அங்கே விற்கப்படும். அங்கு வரும் வாடிக்கையாளர்கள் அநேகர் துனிசியர்கள். கடையின் உள்ளே விற்பனை கவுண்டரில் துனிசிய பாணி உடையணிந்த பெண்ணொருவர் இருந்தார். அவரைத் தவிர வேறு சிலர் பொருட்களை வாங்கிக் கொண்டிருந்தார்கள்.
கடைக்குள் நுழைந்த இஸ்மாயில் கடையில் விற்பனை கவுண்டரில் இருந்த பெண்ணிடம் ஏதோ கேட்டார். அந்த பெண் கடைக்கு உள்ளே திரும்பி யாரையோ அழைக்க உள்ளே இருந்து சுமார் 35 வயதுடைய நபர் ஒருவர் வெளியே வந்தார். அவர் இஸ்மாயிலுடன் பேசத் தொடங்கினார். அவருடன் பேசிக் கொண்டிருக்கும் போது தற்செயலாக நடப்பது போல இஸ்மாயில் தமது தலையில் அணிந்திருந்த தொப்பியை கழட்டி தலையை தடவிய பின்னர் மீண்டும் அணிந்து கொண்டார். இதுதான் சிக்னல்.
மேலே அனுப்பப்பட வேண்டியவர் இவர்தான் என்று வெளியே இருக்கும் பெண்களுக்கு காட்டும் சிக்னல் அது.
துனிசிய கடைக்குள் இருந்த நபருடன் பேசிவிட்டு இஸ்மாயில் கடையிலிருந்து அகன்று விட்டார். பேசிய நபர் இன்னமும் கடைக்குள்ளேயே இருந்தார்.
இப்போது வெளியே இருந்து கடைக்குள் வந்தார் அந்த பெண். அதன் பின் வெளியே டப் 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 என்று 3 ஓசைகள் கேட்டன. அந்த கடையின் உரிமையாளர் அதன் பின் பேசும் நிலையில் இல்லை. இவர்களது பரிபாஷையில் மேலே அனுப்பப்பட்டு விட்டார்.
கடைக்குள் பொருட்களை வாங்கிக் கொண்டிருந்தவர்கள் அலறிக்கொண்டு வெளியே ஓடினார்கள். அந்த சந்தடி சாக்கில் பெண்ணும் அந்த இடத்தை விட்டு மாயமாக மறைந்து விட்டார்.
Paris இல் டியூனிசிய கடையில் வைத்து மொசாட்டின் பெண் உளவாளியால் மேலே அனுப்பி வைக்கப்பட்டவரின் பெயர்
முகமது அல் அசீஸ். சுமார் 15 ஆண்டுகளாக Paris இல் வசித்தவர். PLOவின் ஆயுதம் வாங்கும் குரூப்புக்கும் ஆயுத கருப்பு சந்தை வியாபாரிகளுக்கும் இடையே இடைத்தரகராக செயற்பட்டவர். PLOவின் நடவடிக்கைகளில் எப்போதும் ஒரு கண் வைத்திருந்த பிரெஞ்சு உளவுத்துறைக்கு அல் அசீஸுக்கு ஆயுத வியாபாரிகளுடன் இருந்த தொடர்பு நன்றாகவே தெரியும். ஆனால் அவர் மீது கை வைக்காமல் தொலைவில் இருந்தே அவர் என்ன செய்கிறார் என்பதை மட்டும் அவதானித்துக் கொண்டிருந்தது பிரெஞ்சு உளவுத்துறை. காரணம், அந்த நாட்களில் பிரான்ஸ் இஸ்ரேல் மீது அரசியல் ரீதியாக சில முரண்பாடுகளை வைத்திருந்தது. முக்கியமாக மொசாட்டின் சில நடவடிக்கைகள் பிரான்சுக்குள் அத்துமீறலாக இருப்பதாக பிரெஞ்சு உளவுத்துறை குற்றம் சாட்டியபடி இருந்த காலம் அது. உடனே இது மொசாட்டின் வேலைதான் என்று நினைத்தது பிரெஞ்சு உளவுத்துறை.
ஆனால் இது மொசாட்டின் வளமையான ஆபரேஷன் போல இருக்கவில்லை. அத்துடன் இதில் ஒரு அமெரிக்க பெண் ஒருவரும் தொடர்பு பட்டிருந்தது பிரெஞ்சு உளவுத்துறையை குழப்பிவிட்டது.
மொசாட் எதிர்பார்த்தது போலவே ஒருவேளை இது CIA யின் வேலையாக இருக்குமோ என பிரெஞ்சு உளவுத்துறையும் சந்தேகப்படத் தொடங்கியது.
அதன் பின் என்ன நடந்தது என்பதை இந்த தொடரின் அடுத்த பாகத்தில் பார்க்கப் போகிறோம்.